அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புதிய ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த முஹர்ரம் பிறை ஆரம்பத்தில் நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். தொடர்ந்து இன்றிலிருந்து 3 நாட்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த திக்ரை 3 முறை ஓதிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா இந்த வருடம் முழுவதும் உங்களுடைய அனைத்து ஹலாலான தேவைகளையும் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தருவான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி தருவான். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்திய திக்ரு அப்படின்னு தான் சொல்லணும். வேற எந்த அமல்களும் செய்ய முடியாதவங்க, பெரிய அமல்களை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களும் ஒரே ஒரு திக்ரு வேணும், அது என்னுடைய வாழ்க்கையவே மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லோருமே இந்த திக்ரை ஓத ஆரம்பித்தா அவங்களுக்கு அது சிறப்பாக முடியும். இந்த திக்ரு ஒன்றே நமக்கு போதுமானது. இம்மை மறுமையின் அனைத்து விதமான தேவைகளையும் நமக்கு பூர்த்தி செய்து தரும், நம்முடைய வாழ்வை வளமாக்கி கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த திக்ரு இன்ஷா அல்லாஹ். நீங்களும் இந்த முஹர்ரம் ஆரம்பத்தில் தொடர்ந்து 3 நாட்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் 3 முறை இதை ஓதிக்கொள்ளுங்கள். ஓதி முடிச்சுட்டு, அல்லாஹ்வே இந்த வருடம் முழுவதும் எனக்கு சிறப்பாக்கி கொடு, என்னுடைய வாழ்க்கையை எனக்கு வளமாக்கி கொடு, இன்னும் நான் கேட்கக்கூடிய அனைத்து விதமான துஆக்களுக்கும் எனக்கு கபூலாக்கி கொடு யா அல்லாஹ்னு கேளுங்க. இன்னும் இம்மை மறுமை அனைத்துலையுமே எனக்கு சிறந்ததை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துஆ செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இதிலிருந்து நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் இதை ஓதக்கூடியவங்களாக நீங்கள் மாறிடுவீங்க. அந்த அளவுக்கு இது ஒரு சிறப்பான ஒரு திக்ரு. இந்த திக்ரை நான் எப்பெல்லாம் ஓதுறனோ அல்லாஹ் அப்பெல்லாமே எனக்கு சிறந்ததை ஏற்படுத்துவான். நல்ல அதிர்ஷ்டத்தை எனக்கு ஏற்படுத்தி ஒரு திக்ருன்னே நான் சொல்வேன். என்னுடைய ஹலாலான தேவைகளை எல்லாமே இந்த திக்ரை முன்னிட்டு தான் நான் அல்லாஹ் இடத்துல நான் கேட்பேன். அல்லாஹும் எனக்கு கபூல் செஞ்சு கொடுத்துருக்கான். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் உங்களுடைய அனைத்து விதமான தேவைகளையும் உங்களுக்கு நிறைவு செய்து தருவான். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நமது நபி அவர்கள் தங்களுடைய வாழ்நாளில் அதிக அளவு ஓதிய திக்ரு அதுதான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தோ ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒக்கினா அதாபன்னார். அல்லாஹ்வே எங்களுடைய இரட்சகனே, எங்களுக்கு இவ்வுலகிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பாயாக. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் பாருங்க.
இந்த ஒரு திக்ரு போதுங்க, நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையுமே நமக்கு பூர்த்தியாக்கி தர, இரு உலக வாழ்வுமே நமக்கு சிறப்பானதாக வளமானதாக இருக்கும், நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் 3 முறை இதை நீங்கள் ஓதுங்க. ஓதிய உடனேயே உங்களுடைய ஹலாலான தேவைகளை நீங்கள் கேட்க ஆரம்பிங்க. இன்னும் இம்மை மறுமையில் எனக்கு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொடியா அல்லாஹ்னு நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்கள் அனைவருடைய தேவைகளையுமே கபூல் செய்து தருவான். இதற்கு பிறகு நீங்கள் ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு பிறகு இதை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா இது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இதை ஓதக்கூடிய எல்லாருக்குமே இது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் 3 நாட்கள் இதை இடைவிடாமல் நீங்கள் ஓதி பாருங்கள். அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையுமே மாற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு திக்ரை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் நன்மைகளையும் இரு உலகிலும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.